திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கவிக்கோ எந்நேரமும் ஆதியின் நினைப்பு மட்டுமே அவளை வாட்டி வதைத்தது. இன்னும் திருமணத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கையில் அவளுக்கு பயம் அதிகரித்து கொண்டே போனது. அவசரப்பட்டுட்டோமோ என்ற எண்ணம் அவளை கொன்று எடுத்தது. பேசாம இப்பவே ஆதி கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாமா என்ற எண்ணம் அவளை தூண்டிக்கொண்டே இருக்க, சிறிது நேரத்தில் கவி என்னம்மா பண்ற, தூங்கலையா, லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு என்று கூறவும் தூங்குறேன்மா என்று சொல்லிவிட்டு படுத்தால் அவளுக்கோ தூக்கமே வரவில்லை. அவள் சிந்தனை முழுக்க ஆதி மட்டுமே இருக்கவும் அவருக்கு அங்க என்ன பிரச்சனையோ என்று கூட யோசிக்காமல் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமே என்று எண்ணி எண்ணி வருந்தினாள். அக்கா நீ பண்ணது ரொம்ப தப்பு, ஆதி சார் ரொம்ப நல்லவருக்கா, அவருக்கு அங்க என்ன பிரச்சனையோ, அவசரப்பட்டுட்டியாக்கா, ஏன்க்கா இப்படி பண்ற? உடனே கவி தேம்பி தேம்பி அழ, நீ வேற ஏண்டி, நானே நொந்து போயிருக்கேன், மேலும் மேலும் ஏன் அதையே சொல்லி என்னை நோகடிக்கிற, நான் பண்ணது தப்பு தான், அவசரப்பட்டுட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு என்று கூறிக்கொண்டு தலையில் அடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். இப்பொழுது என்ன பிரயோஜனம், இதெல்லாம் ஃபஸ்ட்டே யோசிச்சிருக்கணும், ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னோட அவசர புத்தி தான்க்கா காரணம், அழாம தூங்கு என்று கூறிவிட்டு சென்றுவிட அங்கே ஆதிக்கோ வினோத்தின் பிரச்சனையே பெரிதாக இருந்தது. போலீஸோ அடிக்கடி வீட்டிற்கும் ஸ்டேஷனுக்கும் அழைக்க அவன் நொந்து போனான். வீட்டிலும் பிரச்சனை, கவியிடமும் மனஸ்தாபம், என்ன பண்றது என்று குழம்பிக் கொண்டு இருக்கையில் தலையில் பெரிய இடி விழுவது போல இருந்தது அவனுக்கு. கவிக்கு இன்னும் இரண்டு நாளில் திருமணம் என்ற விஷயம் தெரிய வர இரண்டு நாட்களுக்கு பிறகு பொண்ணை மணமேடைக்கு அழைச்சிட்டு வாங்க என்று ஐயர் கூறவும் கவி தங்க சிலை போல் அலங்கரிக்கப்பட்டு அந்த மணமேடையில் வந்து அமர வைக்கின்றனர். ஆனால் அவள் எண்ணம் முழுக்க ஆதியை சுற்றி மட்டுமே இருந்தது. ஐயரோ கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று கூறும்போது கவி என்ற குரல் கேட்கவும் அனைவரும் திரும்பி பார்க்கின்றனர். பார்த்தால் நம்ம நாயகன் ஆதி அங்கே நிற்கவும் மணமேடையில் இருந்த கவியோ மாலையை கழட்டி எறிந்துவிட்டு ஆதி என கத்திக்கொண்டே வேக வேகமாக ஓடிச் சென்று ஆதியை இறுக அணைத்து கொண்டாள். இதை பார்த்த மாப்பிள்ளை வீட்டார் முகம் சுளிக்க, என்ன முதா, இதுதான் உன் பிள்ளைய வளர்த்த லட்சணமா? உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கலாம்ல, இப்படி எங்களை அசிங்கப்படுத்த தான் இவ்வளவு டிராமாவையும் அம்மாவும் பிள்ளையும் பண்ணீங்களா என்ற ஊரார் அனைவரும் பேசி கரிச்சி கொட்ட கவி ஆதியிடம், ஆதி என்னை மன்னிச்சிருங்க என்று ஆதியின் காலில் விழப்போகவும் அப்படியே மயங்கி சுருண்டு விழுந்தாள். கவியின் அம்மாவோ, கவி அம்மாடி ஏன் சாமி இப்படி பண்ணுன என்று பதறி அடித்துக்கொண்டு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தனர். அங்கு பரிசோதித்த டாக்டரோ, பொண்ணு பாய்சன் சாப்பிட்டு இருக்காங்கம்மா, விஷம் ஃபுல்லாக ஏறி இருக்கு, எதா இருந்தாலும் இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு அவசர அவசரமாக சென்றுவிட அனைவரும் கதறி துடித்தனர். ஆதி கவியின் அம்மாவிடம், அம்மா கவலைப்படாதீங்க, கவிக்கு ஒன்றும் ஆகாது, அவ நம்மளையெல்லாம் விட்டு போக மாட்டா, அவ உயிர் எங்கிட்ட தான் இருக்கு, அதை நான் பத்திரமா நான் காப்பாற்றுவேன், அவ்வளோ சீக்கிரம் விடமாட்டேன் என்று சொல்லவும் அவங்க அம்மா கதறி துடிக்க தங்கையும் ஒரு பக்கம் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். இரண்டு இரண்டு மணி நேரம் கழித்து டாக்டர், உங்க பொண்ணு பிழைச்சிட்டாங்க அம்மா, நீங்க போய் பார்க்கலாம் என்று கூறியவுடன் அவளின் அம்மாவோ கண் கலங்கிக் கொண்டே கையெடுத்து கும்பிட்டு விட்டு அனைவரும் உள்ளே சென்று பார்க்கையில் அவள் கண்கள் ஏனோ ஆதியவே தேடிக்கொண்டிருக்க ஆதியை பார்த்ததும் கட்டி பிடித்து கொண்டு அழுதாள். என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க ஆதி, கண்டிப்பாக நான் போக மாட்டேன், உன்னை அமெரிக்கா கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்து இருக்கேன், போகிறதுக்கு முன்னாடி உன்னை நான் என் பொண்டாட்டியை தான் கூட்டிகிட்டு போகணும் என்று யாரும் எதிர்பாராத வண்ணம் திடீரென்று தன் பாக்கெட்டிலிருந்து தாலி கயிற்றை எடுத்து கவியின் கழுத்தில் கட்டிவிட ஒவ்வொரு முடிச்சுக்கும் கவியின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்த சுற்றியிருந்த அனைவரும் பிரமித்து போய் நிற்கவும் மற்ற கவியின் உறவினர்கள் அனைவரும் கோபமாக வெளியில் சென்றுவிட அங்கே அவளின் தங்கைக்கோ ஆனந்த மகிழ்ச்சி அவள் முகத்தில் தாண்டவம் ஆடியது. ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. கவி எனக்காக சாக துணிஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் தீர்வு என்று உங்ககிட்ட கூட நான் கேட்காம இந்த முடிவை எடுத்துட்டேன் ஆண்டி, மன்னிச்சிருங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று அவர்கள் இருவரும் அவங்க காலில் விழும்போது நல்லா இருங்க என்று ஆசீர்வாதம் பண்ணவும், சரி ஆண்டி நான் நாளைக்கே கவியை கூட்டிட்டு அமெரிக்கா கிளம்புறேன் என்று சொல்லவும் சரிப்பா என்றான். ஆனால் உங்கள் வீட்டில் எப்படிப்பா ஒத்துக்குவாங்களா? அதை நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி, நீங்கள் கவலையே படாதீங்க, கவியை கண் கலங்காமல் பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு என்று கூறிவிட்டு அனைவரும் வீடு திரும்புகின்றனர். நாளைக்கு கவியை கூட்டிட்டு அமெரிக்கா புறப்படுறாரு ஆதி. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு இனிமேல் தான் கதை சுவாரஸ்யமாக இருக்க போகுது. இந்த ஸ்டோரியை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நாம் நெக்ஸ்ட்டு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.